ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஷடசீதி புண்ணியகால மகிமை மற்றும் அன்றைய தினம் செய்ய வேண்டியவை ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஒரு வருடத்தில் வரக்கூடிய 12 மாதங்களையும் 4 4 மாதங்களாக பிரித்து பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் ஆகிய 3 தெய்வங்களின் வழிபாட்டிற்கு உரிய உகந்த காலமாக போற்றப்படுகிறது. 12 மாதங்களுள் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை மாதங்கள் சர மாதங்கள் ஆகும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய மாதங்கள் ஸ்திர மாதங்கள் ஆகும். ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதங்கள் உபய மாதங்கள் ஆகும். சர மாதங்களில் வரக்கூடிய மாதப்பிறப்பு நாட்கள் விஷு புண்ணிய காலம் என்றும், ஸ்திர மாதங்களில் வரக்கூடிய மாதப்பிறப்பு நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றும், உபய மாதங்களில் வரக்கூடிய மாதப்பிறப்பு நாட்கள் ஷடசீதி புண்ணிய காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு வருடத்தில் 4 மாதங்கள் மட்டுமே வரக்கூடிய ஷடசீதி புண்ணிய காலம் சிவபெருமானுக்கு மிகவும் பிரீத்தியானது. சிவபெருமானையும் சக்தியையும் வழிபட மிக சிறந்த காலமாகும். இந்நாளில் சிவாலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. மேலும் அன்றைய தினம் விரதம் இருந்து சிவபூஜை செய்து அர்ச்சனை ஆராதனை செய்வதால் நம் பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறும். அன்றைய தினம் முழுவதும் சிவ சிந்தனையுடன் இருப்பதோடு மட்டுமல்லாமல் தேவாரம், திருவாசகம், சிவபெருமானுக்கு உரிய ஸ்துதிகள், ஸ்தோத்திரங்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். மேலும் இந்நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வதால் அவர்களின் ஆசியும் அருளும் நமக்கும் நம் சந்ததியினருக்கும் கிடைக்கும். ஒரு ஆண்டில் வரக்கூடிய 12 மாத பிறப்பிலும் சிறப்பான முக்கிய நேரத்தை கணித்து இறை வழிபாடு செய்வதால் புண்ணியம் கிடைக்கும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். இவ்வாறு வருடத்திற்கு 4 மாதங்கள் மட்டுமே வரக்கூடிய ஷடசீதி புண்ணிய காலத்தை நாம் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு சிவ வழிபாடு செய்து சிவன் அருளை பெறுவோம்.